உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஆன்மீகம்னா என்னன்னா, ஆன்மாவை அகத்தே சென்று சுத்தம் செய்வதே ஆன்மீகம். ஆக அண்டத்தில் உள்ளதை பிண்டத்தில் சமநிலையில் வைத்துக் கொள்ள வேண்டும். பிண்டத்தில் வச்சுட்டு இருந்தோம்னா எந்த நோயும் வராது, வந்த நோய் ஓடிரும்.
நம்மளோட முன்னோர்கள்லாம் உணவே தானே மருந்துன்னு சொல்லியிருக்காங்க.
உணவே மருந்துன்னு சொன்னாங்க. சவப்பெட்டிக்குள்ள வச்சு சாப்பிடுன்னு சொல்லலையே, ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு நீங்க எடுத்து பொழங்குன்னு சொன்னீங்க இல்லையே. சித்தர்கள் சொல்றாங்க, மறு அடுப்பு கூட்டிய பண்டம் விஷம். அகத்தை சீர் செய்வதால் அது சீரகம். இன்டர்னல் ஆர்கன்ஸை சீரகம் போல சுத்தம் செய்யக்கூடிய ஒரு மூலிகை உலகத்தில் இருக்க. பூண்டும் இஞ்சியும் அதிகமா உணவுல சேர்த்து பாருங்க, இதய கோளாறு வரவே வராது. வந்தா என்ன கேளுங்க.
முத்திரைக்கும் நோய்க்கும் என்ன சார் சம்பந்தம்?
ஒரு நோய் வந்ததுன்னா மருத்துவர்கிட்ட போகாம நீங்களே முத்திரைகளை பண்ணலாம். ஒரே முத்திரை எல்லா நோய்களையும் தீர்க்க வல்ல அருமருந்து.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். முக்கிய தகவல்களை குறுஞ்செய்தி வாயிலாக தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினம்தோறும் ஒவ்வொரு வகைகள்ல பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மோடு யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மூலிகை சித்தர் அவர்கள் தான் இணைஞ்சிருக்கிறாரு. இவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் அம்மா, நல்லா இருக்கேன். சித்தர்களுடைய பேரருள் கருணையினால பரிபூர்ண சுகம்.
நிறைய பேருக்கு இப்ப இருக்கிற இந்த ஜென்ரேஷன்ல அதிகமா வந்து இந்த நோய், அதுக்கப்புறம் ஆன்மீகம், இது ரெண்டுமே ரொம்ப பக்கத்துல பக்கத்துல இருக்கிற மாதிரி நிறைய பேர் சொல்றதை கேட்க முடியுது. முதல்ல இது ரெண்டுத்துக்கும் என்ன கனெக்டிவிட்டி இருக்கு?
ஆன்மீகம்ங்கிறது மனம் ஒருங்கிணைந்து தன்னை தான் யாரென்று உணர்ந்து கொள்வது ஆன்மீகம். எப்படின்னா, ஆன்மீகம்னா பல பேர் பல்வேறு விதமாக சொல்கிறாங்க. ஆனால் என்னுடைய பார்வையில் ஆன்மீகம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்றதோ அல்லது அந்த விழாக்களை அந்தந்த காலகட்டத்தில் நடத்துகிறதோ அல்லது வேறு ஏதேனும் வைபவங்கள் செய்கிறதோ, அஞ்சு கால பூஜை பண்ணுறதோ, பிறருக்கு உதவி செய்கிறதோ, அல்லது தீச்சட்டி ஏந்தி போகிறதோ, அல்லது தலையில் தேங்காய் உடச்சிக்கிறதோ, அக்கினிக்குள்ளே நடந்து போகிறதோ, கால் கடுக்க நடந்து இன்னொரு மாநிலத்துக்கு போய் ஒரு மலை மேல் இருக்கக்கூடிய சாமியை கும்பிட்றதோ, இதுவெல்லாம் ஆன்மீகம் அல்ல. ஆன்மீகம்னா என்னன்னா, என்னுடைய பார்வையில் ஆன்மாவை அகத்தே சென்று பார்க்கணும், உள்ள உள்ள போகணும், உள் கடக்கணும். உள் கட உள் கட உள் கட உள் கடவுள். உள்ளே கடந்தால் கடவுளை தரிசனம் பண்ணலாம். எப்படின்னா ஜீவன் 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 சீவன் சீவன் சிவன் சிவன். உள் கடந்தால் ஜீவனே சிவமாக உணரலாம். அப்ப இந்த சிவத்துக்குரிய தன்மைகள் நமக்குள்ள இருக்காது. இப்ப மூலிகை சித்தர் அப்படிங்கிற ஒரு பேர்ல நான் இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். வெள்ளையும் வெள்ளையும் போட்டிருக்கேன், மாலைகளெல்லாம் போட்டிருக்கேன் என்றால் நான் ஒரு ஆன்மீகவாதியா? உண்மையில் நான் எனக்குள்ள உணர்ந்தா தான் நான் ஆன்மீகவாதியா இல்லையான்னு சொல்ல முடியும். என்னுடைய ஒரு புறம் உங்களுக்கு ஒரு ஈர்ப்புக்குரியதாக இருக்குது. என்னுடைய பேச்சும் கணீர்னு கம்பீரமாக இருக்குது. நான் சொல்லக்கூடிய செய்திகள் உலகம் கேட்குது. அப்படின்னா நான் யோக்கியனா அப்படின்னு என்ன நான் கேட்குறேன். என்னோட ஒரு பக்கத்தை மட்டும்தான் பார்க்குறீங்க, இன்னொரு பக்கம் தெரியாது. எனக்குள் இருக்கக்கூடிய அந்த பிறந்ததிலிருந்து இன்று வரை நான் செய்த தவறுகள், குற்றங்கள், குறைகள் எல்லாம் எனக்குள்ள இருக்கும். அருவருக்கத்தக்க செயல்கள், பொறாமை, காம எண்ணங்கள் எக்கச்சக்கமாக உள்ளுக்குள்ள இருக்கும். இது மற்றவங்களுக்கு நான் முகத்திரையில காட்ட முடியாது. என்னுடைய அகத்திரைக்குள்ள எல்லாம் மறைஞ்சிட்டு இருக்கு. அப்போ எனக்குள்ள இருக்கக்கூடிய இந்த கெட்ட குணங்களை, ஐயோ இவ்வளவு போட்டியா, வேண்டாம் வேண்டாம், இவ்வளவு பொறாமையா, வேண்டாம் என்று கெட்ட குணங்கள் ஒவ்வொன்றாக எடுத்து வெளியில போடணும். ஆன்மாவை அகத்தே சென்று தரிசனம் செய்து இதற்குள் இருக்கக்கூடிய வேண்டாத அல்லது தகாத, அருவருக்கத்தக்க, பொறாமைப்படக்கூடிய காம கொடூர எண்ணங்கள் ஒவ்வொன்றையும், ஆஹா மூலிகை சித்தர் என்கின்ற நானா இதை செய்தேன், ஐயகோ இது பாவம், இனிமேல் இது வேண்டாம், எடுத்து வெளியில போட்டுறணும். மூலிகை சித்தர் என்கின்ற பெயரில் இருக்கக்கூடிய நானா இவ்வளவு தவறுகளை செய்திருக்கிறேன், ஐயகோ இது தவறு, இனிமேல் இது வேண்டாம் என்று வெளியில் எடுத்து போடணும். இப்படி பிறந்ததிலிருந்து இன்று வரை நான் செய்த தவறுகள் என்னை பெற்றெடுத்த அன்னைக்கும் தெரியாது, தந்தைக்கும் தெரியாது, உற்ற நண்பர்களுக்கும் தெரியாது, என்னோடு பணிபுரியக்கூடியவர்களுக்கும் தெரியாது, ஏன் குடும்பத்தில் யாருக்குமே என்னுடைய உள் ரகசியங்கள் வெளியில தெரியாது. அப்ப இந்த உள்ள இருக்கக்கூடிய கெட்டதையெல்லாம் வெளியே எடுத்து போட்டோம்னா உள்ள ஆன்மா ஒரு சுகந்தமாக பரவச நிலையை பெறும். ஆன்மாவை அகத்தே சென்று சுத்தம் செய்வதே ஆன்மீகம். இதுதான் ஆன்மீகம்.
நோய்ங்கிறது என்டையர்லி டிஃப்ரெண்ட். நாம் கண்டதை கடிதை எடுத்து உள்ளே போட்டுக்கிறோம். எதை பார்த்தாலும் சாப்பிட்றோம். திருநெல்வேலிக்கு போகிறோமா, அல்வா சாப்பிடணும்னு ஆசைப்படுறோம். திரு திருப்பதி போகணுமா, லட்டு சாப்பிடணும்னு ஆசைப்படுறோம். நேரமெல்லாம் பார்க்குறது இல்லை. எப்போ எ எப்போ எதை கிடைத்தாலும் எடுத்து உள்ளே போட்டுக்கிறோம். கண்டது கடிதை உள்ளே போடுறதுக்கு என்ன குப்பை தொட்டியா? எல்லாத்தையும் உள்ளே போட்டுக்க வேண்டியது. கடைசியில் நோய் வந்துடுது. அந்த காலத்திலெல்லாம் எப்படி இருந்தாங்கன்னா இயற்கையோடு ஒன்றி இருந்தார்கள். இயற்கையோட ஒன்றி தான் இருந்தாங்க. அதனால தான் சித்த இலக்கியம் சொல்லுச்சு, அண்டத்தில் உள்ளதே பிண்டத்தில் இருக்கிறது. அண்டம்ங்கிறது உலகம், பிண்டம் என்கிறது உடம்பு. இந்த உடம்பின் இயக்கமும் உலகத்தின் இயக்கமும் நேர்கோட்டில் ஒன்றுக்கு ஒன்று மாறாம இணைந்து இருக்கணும். இந்த உடல் இயக்கமானது ஓம் அப்படிங்கிற நாதம், உலகத்தின் அந்த சுழற்சியும் ஓம் என்கின்ற நாதம். இந்த நாதத்தை கேட்கணும்னா இந்த ரெண்டு கையையும் இப்படி வச்சு அடைச்சிட்டிங்கன்னா இந்த ஓம்காரத்தை இப்போ கூட நீங்கள் கேட்கலாம். அப்போ உடல் இயக்கமும் உலகத்தின் இயக்கமும் ஒன்று தான். இந்த உலக இயக்கத்திலிருந்து உடம்பின் இயக்கம் மாறி நிற்பது தான் நோய். உலக இயக்கத்திலிருந்து இயற்கையிலிருந்து முரண்பட்டு நிற்கிறது தான் நோய். இந்த அண்டத்தில் என்ன இருக்குது? நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு. இந்த ஐந்தினால் ஆனது இந்த தேகம். இது எப்படி இருக்கணும்னா அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் சமமாக இருக்க வேண்டும். ஒன்று ஏறுச்சுன்னா ஒரு நோய், அதே குறைஞ்சதுன்னா இன்னொரு நோய்.
இறங்குச்சுன்னா இன்னொரு நோய்.
ஆக அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் இல்லை என்பதால், சமநிலையில் இல்லை என்பதால் வருவதே நோய். ஆக அண்டத்தில் உள்ளதை பிண்டத்தில் சமநிலையில் வைத்துக் கொள்ள வேண்டும். பிண்டத்தில் வச்சுட்டு இருந்தோம்னா எந்த நோயும் வராது, வந்த நோய் ஓடிரும். மனுஷன் பல பிரச்சனைகளை சந்திக்கிறான். அதுக்கு என்ன காரணம்? அண்டத்தில் உள்ளதை பிண்டத்தில் மட்டும் வச்சுக்காம நாம வசிக்கக்கூடிய இடத்திலையும் இந்த ஆற்றல் சமநிலையில் இருந்துச்சுன்னா எந்த பிரச்சனையும் வராது. வந்த பிரச்சனை துண்டைக்கான துணைக்கான ஓடிடும். ஆக அண்டத்தில் உள்ளதை பிண்டத்தில் வச்சுக்கணும். நோய்ங்கிறது வேறு, ஆன்மீகம்ங்கிறது வேறு. ஆன்மாவை அகத்தே சென்று சுத்தம் செய்வது ஆன்மீகம். ஏற்கனவே நான் விளக்கம் சொல்லிட்டேன். இந்த இயற்கையாக கிடைக்கக்கூடிய உணவிலிருந்து செயற்கை நடைமுறைகளுக்கு வர்றோம். Fast food, ஜங்க் ஃபுட் இதெல்லாம் எடுத்துக்கிறோம். இது இந்த உடம்புக்கு ஒத்து வருமா? அன்னைக்கு பாட்டிமார்கள் அந்த காலத்துல எல்லாமே பாருங்க, ராகி, கம்பு, சோளம், சாமை, திணை ரொம்ப சீப்பாக கிடைச்சிது. இன்னைக்கு இதெல்லாம் காஸ்ட்லியாக இருக்கு.
காஸ்ட்லியா இருக்கு.
என்ன காரணம்னா இதை விட்டுட்டாங்க, அங்கங்கே விளைவிக்கிறது இல்லை, அதனால இது தேவைக்கு கிடைக்கிறது இல்லை, அதனால இது விலை ஜாஸ்தியாகி போச்சு. அன்னைக்கு ஆரோக்கியவானாக இருந்தான், எல்லாருமே தொண்ணூறு வயது நூறு வயது வரைக்கும் இருந்தாங்க. இப்போ நாற்பதுலேயே ஆட்டம் கன்றது, ஐம்பதுங்கிற போது சொல்லவே வேண்டாம், அறுபதுல முடிஞ்சிடுறாங்க. ஸோ மனிதனுடைய சராசரி வயதே போகும்போது உடம்பு மட்டும் எப்படி நல்லா இருக்கும்? நோய் வர்றதுக்கு காரணம் நாம் சாப்பிடக்கூடிய உணவுகள் தான். சரிவிகித உணவு, சரிவிகித அறுசுவை உணவுகளை சொல்றாங்க. எல்லா சுவையும் சமமாக இருக்கணும். அப்படிப்பட்ட உணவுகளை தினந்தோறும் எடுத்துக்கிட்டாங்க. இன்னைக்கு இயற்கைக்கு முரணாக உரத்தை போடுறாங்க, கண்ட களைக்கொல்லிகளை போடுறாங்க. விளையிறதெல்லாம் எப்படி இருக்கு? அந்த ஆர்கானிக்காக இல்லாமல் எல்லாமே செயற்கை முறையில் வருது. அதை சாப்பிட்டோம்னா சக்தி கிடைக்கிறது இல்லை, ஆனால் நோய் நூறு சதவீதம். அதே மாதிரி துரித உணவில் பொராட்டாவெல்லாம் கொண்டு வர்றாங்க. பொராட்டாங்கிறது என்னங்க? மைதா மாவில் செய்யக்கூடிய ஒரு உணவு பண்டம்.
மைதா மாவு,
அன்றைக்கெல்லாம் மைதா மாவை நம்ம எதுக்கு பயன்படுத்தணும்?
சுவரொட்டி,
நல்லா கிண்டி போஸ்டர் ஒட்ட வைப்பாங்க. அந்த போஸ்டர் கொண்டு வந்து வயிற்றுக்குள்ளே போட்டோம்னா, போஸ்டர் ஒட்ட வைக்கிற பசையை கொண்டு வந்து வயிற்றுக்குள்ளே போட்டோம்னா இந்த உடம்புல நோய் வராமல் என்ன பண்ணும்?
வயிற்று.
நோய் வராமல் இருக்கணும்னா இயற்கையோடு ஒன்றி வாழணும். இயற்கைக்கு முரணாக நாம் எதையும் சாப்பிடக்கூடாது. சாப்பிட்ற போது டேஸ்டாக தான் இருக்கும். அஜினாமோட்டோ போட்டால் எல்லாரும் விரும்பி விரும்பி ஆ சூப்பர் சூப்பர் எக்ஸலண்ட் ஒண்டர்ஃபுல் எல்லாம் சொல்லுவாங்க. அதை சாப்பிட்டதுக்கப்புறம் அதை டைஜஷன் ஆகாமல் உள்ளுக்குள்ளேயே கிடந்து கொமட்டிட்டு வந்து அது அஜீரணமாகி பாதி மலம் கழிஞ்சு கழியாமல் ரொம்ப தொந்தரவு. இதுக்கெல்லாம் காரணம் இந்த துரித வகை உணவுகளையும் ஜங்க் ஃபுட்டையும், இந்த பரோட்டா. இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா சென்னையில் எல்லா பக்கம் பிரியாணி கடைகள் இருக்குது. அதுவும் ராத்திரி நேரத்தில் அங்கே வைக்கிற அது எதுக்கு சாப்பிட்றாங்கன்னே தெரியல. அந்த நேரத்தில் அந்த மசாலாவை போட்டு சாப்பிட்டோம்னா ஜீரணிக்குமா? இன்னைக்கு பச்சையாக க போடுற காய்கறிகளே சக்தி இல்லை. அது காய்கறிகள் ரெண்டரை மணி நேரத்தில் செரிச்சிரும். இந்த பிரியாணி நாலு மணி நேரம் ஆகும். நம்ம சாப்பிட்டு போட்டு படுக்கலான்னு நினைப்போமா, இது கொஞ்ச நேரம் செரிமானம் ஆகட்டும் அப்படின்னு வயிற்று போட்டு அப்படி பெ பெண்ணாத்திக்கிட்டு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் சுற்றிக்கிட்டு போய் படுப்போமா? கொஞ்ச நேரம் சா சாப்பிடுவோம், சாப்பிட்டுன்னு படுத்துக்குவோம். அங்கேயும் ஜீரணமாகலையா? இப்போது இந்த மாதிரி உணவுகள் எல்லாம் அன்னைக்கு இருந்துச்சா? இட்லியே ஒரு பண்டிகை வந்தால் தான் மாவாட்டுவாங்க. தீபாவளி, பொங்கல், ஆடி பண்டிகை. உங்க வீட்டில் என்ன? எங்க வீட்டில் இட்லி ஆ ஐ அப்படின்னு குதிப்பாங்க. இன்னைக்கு ஆட்டி வச்சுக்கிட்டு அந்த சதப்பெட்டிகளை கொண்டே உள்ளே வச்சுக்கிட்டு அதையே பத்து நாளைக்கு பயன்படுத்துகிறோம்.
எல்லா நாளும் இட்லி.
எப்படிங்க உடம்பு விளங்கும்? நோய் வராமல் எப்படி இருக்கும்?
ஆனா நம்மளோட முன்னோர்கள்லாம் உணவே தானே மருந்துன்னு சொல்லியிருக்காங்க.
உணவே மருந்துன்னு சொன்னாங்க. சதப்பெட்டிகளை வச்சு சாப்பிடுன்னு சொல்லலையே. ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு நீங்கள் எடுத்து புழங்குன்னு சொன்னீங்க இல்லையே. சித்தர்கள் சொல்றாங்க, மறு அடுப்பு கூட்டிய பண்டம் விஷம். இதுக்கு மேல ஒரு வார்த்தை இல்லைங்க. எப்ப ஒரு சாம்பாரையோ குழம்பையோ மறுக்கா சூடு பண்றீங்களோ அங்கேயே விஷமாய் போயிடுது. விஷத்தை சாப்பிட்டா என்ன நன்மையா பயக்கும்? விஷத்தை சாப்பிட்டோம்னா அதற்குண்டான தண்டனையை இந்த உடம்பு தானே அனுபவிக்கும்.
இதாங்க.
ஆக உணவே மருந்து. நானும் மறுக்கவில்லை. உணவையே மருந்தாக எடுத்துக்கொள்ளுங்கள், மருந்தை எடுத்துக்கொள்ளாதீர்கள். என்னுடைய ஆலோசனையும் அதுதான். உணவே மருந்து. சீரகம் அகத்தை சீர் செய்வதால் அது சீரகம். இன்டர்னல் ஆர்கன்ஸை சீரகம் போல சுத்தம் செய்யக்கூடிய ஒரு மூலிகை உலகத்தில் இருக்க கிடையவே கிடையாது. கிட்னியில எந்த டிசீஸும் வரக்கூடாதுன்னா டெய்லி சீரகம் போட்ட தண்ணியை குடிச்சு பாருங்க, சிறுநீரகம் சூப்பர். அதே போல பூண்டும் இஞ்சியும் அதிகமாக உணவுல சேர்த்து பாருங்க, இதய கோளாறு வரவே வராது. வந்தா என்ன கேளுங்க, இதய கோளாறு வரவே வராது. பூண்டை ஒரு பத்து இருபது பல் எடுத்து வானொலியில் இட்டு வறுத்து அதை கரமுறை கரமுறைன்னு மென்று சாப்பிட்டான்னா அட்டாக் வந்த ஒருத்தன் பத்தாவது நிமிஷத்துல அப்படி கம்பீரமா எழுந்திரிச்சு உட்காந்துக்குவான். அந்த அளவுக்கு வல்லமை எதுல இருக்கு? பூண்டுல இருக்கு. சல்ஃபர் கண்டென்ட் தாங்க மாத்திரையா கொடுக்குறாங்க. சல்ஃபர் கண்டென்ட் இருக்கக்கூடிய ஒரே ஒரு மூலிகை பூண்டு. அதே போல பெருங்காய பொடி, பெருங்காயத்தை சேர்த்து பாருங்க, எதுவுமே கேஸ் ட்ரபிள் வராது. பூண்டும் பெருங்காயமும் சின்ன வெங்காயமும் ரொம்ப அற்புதம். இதெல்லாம் உணவே மருந்து. உணவுல பார்த்தீங்கன்னா மிளகு போடுறாங்க, எதுக்கு? கபநாசினி, கபத்தை அறுத்துரும். இந்த கபம் போய் உள்ள சேர்ந்துச்சுன்னா தான் கட்டியாகும். சுவாசிக்கிற போது சிரமம், சளிங்கிறாங்க, இருமல்ங்கிறாங்க, தும்மல்ங்கிறாங்க, அலர்ஜிங்கிறாங்க. ஒரு புகை வச்சா இது சேர மாட்டேங்குது. சாப்பாட்டு சமையல் கட்டில் போய் அந்த புகை வந்துச்சுனாலே ஒன்றும் சில பேர்த்துக்கு சூட் ஆக மாட்டேங்குது. ஸோ உணவே மருந்து என்பது நானும் அக்செப்ட் பண்ணிடுறேன். எல்லாரும் உணவையே மருந்தாக எடுத்துக்கொள்ளுங்கள், மருந்து எடுத்துக்கொள்ளாதீர்கள் அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா தமிழ் மருத்துவத்தில், சித்த மருத்துவத்தில் உணவுதான் மருந்து, மருந்தே கிடையாது. ஒவ்வொன்றுமே ரசம் எதுக்கு வச்சாங்க?
கபம் உள்ள சேரக்கூடாது, ஜீரண மண்டலம் சரியாகணும். அதில் போடுறதெல்லாம் பாருங்க, பூண்டு, மிளகு, சீரகம் எல்லாம் சத்தம் சுத்தமாக எல்லாம் இன்டர்னல் ஆர்கன்ஸை ரெஃப்ரெஷ் பண்ணி கொடுத்துரும். அதனால தான் அமெரிக்காவில் கொரோனா வந்தபோது இந்த ரசத்தை பாட்டில் ஊற்றி விற்றாங்க. நம்ம ஐயா போமா ரசம் வேண்டாமா அப்படின்னு நம்ம துள்ளி குதிச்சு வெளியே ஓடுறோம். அவங்க வந்து மேலை நாட்டு மக்கள் எல்லாம் இந்த தமிழ் மருத்துவ முறையை ரொம்ப போற்றி பாதுகாக்கிறாங்க. தமிழ் தமிழ் மருத்துவ முறைகளை சீனாக்காரங்க பாருங்க, அப்படியே அவங்க லாங்குவேஜில் ட்ரா டிரான்ஸ்லேட் பண்ணி அதை பூரா அவங்க மருத்துவ ஆராய்ச்சி முறைகளாக பண்ணுறாங்க. இங்கே தான் நம்ம பதி பதி பதின்னு பதிக்கு போயிட்டோம். பதினா அலோபதி, ஹோமியோபதி, நேச்சுரோபதி எல்லாம் பதி பதியில் விழுந்துட்டோம். இயற்கையாகவே நமக்கு எல்லாமே உணவே மருந்து இருக்குது. இதை சாப்பிட்டாலே எந்த நோயும் வராது. ஆதி காலத்தில் எத்தனை மருத்துவமனைகள் இருந்தன? ஆதி காலத்தில் ஒரு மருத்துவமனை இல்லை. ஆனா எல்லோரும் ஆரோக்கியவான்களாக, பத்து பதினைந்து குழந்தைகளை பெற்றெடுத்த வல்லமை கொண்டவர்களாக அழகா வாழ்ந்துட்டு போனாங்க. நீண்ட காலம் உயிரோடு இருந்தாங்க. இப்போ முப்பதுனால சர்க்கரை வந்துருச்சா பார்த்துக்க, ப்ரெஷர் வந்துச்சா பார்த்துக்க, டென்ஷன் என்ன எல்லாம் ஸ்ட்ரெஸ்ஸு, கவலை, இதே நோய். ஆக நோய் என்பது வேறு, ஆன்மீகம் என்பது வேறு. இரண்டும் ஒன்று சொன்னாற் போல இருக்கிறதுங்கிறதே கொஞ்சம் மாற்று கருத்து உடையவன் நான். ஆன்மீகம் என்பதையும் இன்னும் யாரும் புரிஞ்சுக்கல. அன்னதானம் போடுறாங்க, கோயிலில் விசேஷம் வைக்கிறாங்க, முருகனுக்கு திருக்கல்யாணம், சிவனுக்கு திருக்கல்யாணம், பெரு பெருமாளுக்கு திருக்கல்யாணம், என்னென்னமோ பண்றாங்க. ஆனால் அதுவெல்லாம் ஆலயத்திற்கு சென்று வழிபடுவதோ, ஆலயத்தை கட்டுவதோ, ஆலயத்திற்கு கும்பாபிஷேகம் செய்வதோ, அதில் வழிபாடுகளை நித்தம் நிதம்தோறும் செய்வதோ மட்டும் ஆன்மீகம் அல்ல. அது ஆன்மீகமே அல்ல. ஆன்மீகம் என்பது ஆன்மாவை அகத்தே சென்று சுத்தம் செய்து உன்னை தூய்மைப்படுத்திக் கொள், அதுதான் ஆன்மீகம்.
முத்திரைக்கும் நோய்க்கும் என்ன சார் சம்பந்தம்?
ஒரு நோய் வந்ததுன்னா மருத்துவர்கிட்ட போகாம நீங்களே முத்திரைகளை பண்ணலாம். முத்திரைகளை பண்ணணும்னா முற்றிலும் மாற்றம், அதிசய மாற்றத்தை இந்த முத்திரைகள் தரும். முத்திரைகளை தொடர்ந்து பண்ணணும். ரொம்ப நேரம் டைம் கிடைச்சுன்னா கைகளை தொட மேல வச்சுக்கலாம். ஒரு பதினாறு நிமிஷம் கிடைச்சுன்னா சாமி சிலை போல வச்சுக்கலாம். உடனே வேணும்னா இப்படி ஆண்டனா போல வச்சுக்கலாம். மூன்று முறைகளில் முத்திரைகளை பண்ணலாம்
இது ஒவ்வொன்றுத்துக்குமே ஒரு ஒரு பயன்கள் இருக்கு.
கண்டிப்பா. ஆனா ஒரே முத்திரை எல்லா நோய்களையும் தீர்க்க வல்ல அருமருந்து. இருப்பினும் நிறைய முத்திரைகள் இருக்கு. சித்த முத்திரைகள் நூற்றி எட்டு இருக்கு, சித்தர்களால் சொல்லப்பட்ட முத்திரைகள். அதுல பஞ்சபூத முத்திரைகள்னு இருக்குது. ஏற்கனவே சொன்ன அண்டத்தில் உள்ளதே பிண்டத்தில் இருக்கிறது.
பிண்டத்திலும்
பிண்டத்தில் இது சமநிலையில் இருக்கும்னா பஞ்சபூத முத்திரைகள் போதும். ஆனா ஒரு ஏழு ஏழு முத்திரைகளா ஒரு பயிற்சி இருக்கு. அது நூற்றி எட்டு முத்திரைகளுக்கும் ஏழு ஏழு முத்திரைகளாக தனித்தனியாக பயிற்சி கொடுத்துட்டு வர்றோம்.
பஞ்சபூத முத்திரைகளை எல்லாத்துக்குமே கற்றுக் கொடுத்துட்டு வரோம். அதுலேயே எல்லா நோய்களும் தீரும்.
முத்திரைகளை பத்தி அடுத்தடுத்த வீடியோல நிறைய விஷயங்கள் பேசலாம் சார். ஆனா இப்ப நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு சில பிரச்சனைகளை பத்தியும் அதுக்கு என்ன முத்திரைகளை பயன்படுத்தலாம் அப்படின்னு ரொம்ப ஷார்ட்டா பார்க்கலாம் சார். ஃபர்ஸ்ட் எல்லாருக்குமே இந்த மனதுல ஒரு நிம்மதி வேணும் அப்படின்னு நினைப்பாங்க. அவங்க என்ன மாதிரியான முத்திரையை பயன்படுத்தணும்?
மனசுல நிம்மதி வேணும்னா மனம் ஓய்வு பெற வேண்டும். மனம் ஓய்வு சமம் தியானம். அப்போ தியானம் செய்யணும். தியானத்துல என்ன முத்திரை இருக்குன்னு கேட்டிங்கன்னா பாருங்க, இது வந்து இடது கை, கட்டை விரல் ஸ்ட்ரெயிட்டாக இருக்குது. இந்த கை விரல்கள் எல்லாம் ஒன்றிணைந்திருக்கிறது. அதே போல் இந்த கையும் அப்படி வச்சுக்கணும். இந்த கட்டை விரல் ரேகையில் இந்த கட் இந்த கட்டை விரலுடைய நுனி வச்சுக்கணும். இதை வந்து நாற்பத்தி ஐந்து டிகிரிக்கு இப்படி திருப்பணும். இந்த நான்கு விரல்களை இப்படியும், இந்த நாலு விரலை இப்படியும், இந்த கட்டை விரலுக்கு மேலே இது இப்படி வச்சுக்கிட்டோம்னா இதுக்கு பேர் தான் தியான லிங்க முத்திரை, மாய முத்திரை, மனம் அமைதி தரும் முத்திரை. நாம் வசிக்கும் இடத்தில் இறை ஆற்றலை பொங்கி பெருகச் செய்யும் முத்திரை. இறையாற்றல் நாம் வசிக்கக்கூடிய இடத்துல இருந்துருச்சுனாலே எந்த துன்பமும் இல்லை. இறையாற்றலின் மூலம் எதிர்மறை எண்ணங்கள் துவண்டு போய் நேர்மறை சக்திகள் மேலோங்கி நிற்கும். அதுதான் இந்த தியான முத்திரை. இதைத்தான் தியான லிங்கமாக வழிபட்டுட்டு வர்றாங்க. பட் நாங்கள் பல பல வருடங்களாக இதை சொல்கிறோம். தியான லிங்கம் என்பது இப்போது வந்த ஒன்று. ஆனால் இந்த தியான லிங்க முத்திரையை நம்ம வீட்டில் பண்ணோம்னாலே நம்ம இடம் பேரருள் கருணைக்கு பாத்திரமாகிடும். பிரபஞ்ச மகாசக்தியினுடைய ஆற்றல் நிறைஞ்சிரும். மனம் சந்தோஷமாகும். ஆழ்நிலை தியானத்திற்கு நம்மை அழைத்து செல்லும். இதுக்கு பேர் மாய முத்திரை.
நல்லா பசி எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன முத்திரையை பயன்படுத்தலாம் சார்?
பசிக்கிறதுக்கு முதல்ல என்ன வேணும்? உள்ள அமிலம், காரம், உப்பு எல்லாம் நல்லா சுரக்கணும். சுரந்ததுன்னா எலும்பும் பஸ்பமாகிவிடும். அப்படிப்பட்ட முத்திரை எதுன்னு கேட்டிங்கன்னா பிருத்திவி. இந்த உலகத்தில் அமிலம், காரம், உப்பு எல்லாம் தோண்டி எடுக்கிறாங்க. இந்த ஐந்து விரல்களுக்கும் ஐந்து தன்மைகள் உண்டு. கட்டை விரல் நெருப்பு, ஆள்காட்டி விரல் காற்று, நடுவிரல் ஆகாயம், மோதிர விரல் மண், சுண்டு விரல் நீர். அப்போ மண்ணில் தான் அமிலம், காரம், உப்பு இருக்குது. இந்த கட்டை விரலும் பிருத்திவி என்று சொல்வார்கள், மோதிர விரலும் சேர்ந்து இருக்கணும். இப்படி நம்ம வச்சுக்கிட்டோம்னாலே நல்ல ஜீரண மண்டலம் நல்லா இருக்கும். சாப்பிட்ற சாப்பாடு செரிக்கும். சாப்ப வெள்ளையாக சாப்பிட்ற சாப்பாடு செங்குருதியாக மாறும், சகப்பு ரத்தமாக மாறும். நமக்கு என்ன குரூப்போ அந்த குரூப் ரத்தமாக இது மாற்றி கொடுக்கும்.
அப்படிப்பட்ட அற்புதத்தை தரக்கூடிய முத்திரை பிருத்திவி முத்திரை. ஜீரண மண்டலம் செவ்வனே இயங்கும். கல்லீரல் மண்ணீரல் குறைபாடுகள் வராது. மலக்குடல் வர்மம் சுருங்கி விரியும். பைல்ஸ் தொந்தரவு வராது. ஃபிஸ்டுலா போன்ற நோய்கள் வராது. அப்படிப்பட்ட வல்லமையை கொண்டது இது பிருத்திவி முத்திரை. இப்படி தான் இருக்கணும். ரொம்ப நேரம் டைம் கிடைச்சா அப்படி வச்சுக்கலாம். பதினாறு நிமிடம் கிடைச்சுன்னா சாமி சிலை போல வச்சுக்கலாம். இந்த விரல்களை விரிச்சுக்கிட்டு இருந்தோம்னா உங்களுக்குள் வேறு ஏதோ குறைபாடு இருக்கிறது, நேராக இருந்துச்சுன்னா எந்த குறைபாடும் இல்லை அப்படின்னு அர்த்தம். ரொம்ப டைம் ஷார்ட் பீரியட் அப்படின்னா நீங்கள் கைகளை ஆண்டனா போல் வச்சுக்கலாம், அவ்வளோதான். இப்போ ஒவ்வொரு முத்திரைக்கும் ஒரு யதாஸ்தானம் உண்டு. இது பிருத்திவி முத்திரை. நம்ம உடம்புல பூமியோட தொடர்புடைய பகுதி எது? பாதம். உள்ளங்காலின் வளைந்த பகுதி பிருத்திவிக்குரிய யதாஸ்தானம். யதாஸ்தானம் என்றால் பஞ்சபூதத்தினுடைய மையப்புள்ளி உடம்புல நிலத்துக்கு உள்ளங்காலின் மையப்பகுதி. உள்ளங்காலின் மையப்பகுதியை நினைத்து கொண்டு கண்களை மூடியவாறு சற்று நேரம் அமர்ந்திருந்தால் ஜீரணமாகாத உணவுப் பொருள்களும் ஜீரணமாகும்.
நிறைய பேருக்கு இந்த தூக்கம் இல்லை அப்படிங்கிறாங்க சார். நல்லா தூங்குறதுக்கு ஏதாவது முத்திரை இருக்கா சார்?
தூக்கம் வர்றதுக்கு முத்திரைகள் இல்லாமல் பல செயல்கள் இருக்குங்க. ஒரு தாய் குழந்தையை பக்கத்தில் படுக்க வச்சு போட்டு அந்த குழந்தையினுடைய தலைகளில இந்த பஞ்சபூதங்களை அப்படியே வருடி கொடுப்பாள். உங்கள் தலையில யாராவது ஒருத்தர் கையை வச்சு அப்படி செய்தாலும் உங்களுக்கு உறக்கம் வந்துடும். ஸோ தூக்கம் வர்றதுக்கு பல பயிற்சிகள் உண்டு. அதில் ஒன்று முத்திரை தான். பஞ்சபூதங்கள் ஐந்து விரித்திருக்கும் கோபுர முத்திரையை செய்தால் ஹார்ட் அட்டாக் வராது, இதய துடிப்பு சீராக இருக்கும், தூக்கம் ஆழ்ந்த உறக்கத்தை பெறுவீர்கள். இதுக்கு பேர் கோபுரம் போல் இருப்பதால் கோபுர முத்திரை என்று பெயர். பல சித்தர்கள், மகான்கள், யோகியர்கள் எல்லாம் மேடைகளில் அமர்ந்திருக்கிற பொழுது இப்படி தான் உட்காந்துருப்பாங்க. இப்படி ஏன் வச்சிருக்கிறாங்கன்னா சிந்தனை பலப்படும், இதயம் துடிப்பு சீராக இருக்கும், சொல்ல வேண்டிய செய்திகளை செவ்வனே சொல்ல முடியும். அப்படிப்பட்ட வல்லமை இதுக்கு உருவாகும்.
கண்டிப்பா சார். முத்திரைகளை பத்தி ஒரு சில விஷயங்களை இன்னைக்கான இந்த நிகழ்ச்சியில பார்த்திருந்தோம். அடுத்தடுத்து வரக்கூடிய எபிசோட்ஸ்ல முத்திரைகளை பத்தி நிறைய விஷயங்கள் பார்க்க போறோம்.
கண்டிப்பா உலக மக்களுக்கு அறிவியல் கலந்த உண்மையை கொண்டு போய் சேர்க்க வேண்டியது நமது கடமை. இது விஞ்ஞானமும் இந்த முத்திரையும் நிச்சயம் ஒன்று. ஏன்னா இந்த கட்டை விரலை இப்படி வச்சு உட்கார்ந்துட்டு இருந்தோம்னா அக்னிக்குரிய விரல், தனிலிங்க முத்திரை என்று சொல்வார்கள், வெற்றியின் அடையாளம் என்று சொல்வார்கள். இந்த முத்திரையை நம்ம வச்சுக்கிட்டே இருந்தோம்னா நாற்பத்தி எட்டு நிமிடம் ஆயிடுச்சுன்னா உடம்பு அனலா கொதிக்கும். அக்னியின் சுடர் இறங்க இறங்க உடம்பு அனலா கொதிக்கும்.
இதே சுண்டு விரல் நீருக்குரியது. இதை நாற்பத்தெட்டு நிமிஷம் வச்சிருந்தோம்னா எவ்வளவு வைரம் பாய்ந்த உடம்பாக இருந்தாலும் மூக்கிலிருந்து தண்ணீர் ஒழுகும், ஜலமுத்திரை. இப்படி அதிசயங்கள் நடக்கக்கூடியது இந்த முத்திரையில என்றால் இது பயப்படுத்துவதற்கல்ல. எந்த முத்திரையை எப்படி செய்யணும்? குரு வழி நடப்போன் கரு வழி கடப்பான். குருவில்லாத கல்வி பக்க விளைவை கொடுத்துரும். ஸோ குருவின் துணையோடு ஒவ்வொருத்தரும் எப்படி செய்ய வேண்டும் என்பதை, எத்தனை நிமிடம் இந்த முத்திரையை செய்ய வேண்டும் என்பதை அறிந்து அதை செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இதை சொன்னேன்.
நன்றி சார்.
நன்றி. வாழ்க, வளர்க, உயர்க. ஆத்மார்த்தமான வாழ்த்துக்கள்.